வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ்ச் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. எங்களுடைய பெப்பர் அண்ட் சால்ட் என்கின்ற இந்த வலையொலிகளை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை தொடர்ச்சியாக வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். இங்கு ஒரு பிரதான ஒரு களத்தோடு அல்லது ஒரு பிரதான செய்திகளோடு தான் உங்கள் முன்னால் நான் அமர்ந்திருக்கின்றேன். எப்பொழுதுமே தமிழர்களுக்கும் சிங்களர்களுக்கும் இடையே ஒரு நெருடல் போக்கு நீடித்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் இலங்கை அரசியல் களம் எடுத்து வைத்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திரத்தை பெற்றுக்கொண்ட இலங்கை களத்தில் அன்றிலிருந்து இன்று வரை தமிழர்களுக்கும் சிங்களர்களுக்கும் இடையே ஒரு நெருடல் நீடித்து கொண்டிருக்கிறது. இந்த நெருடல் தொடர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அரசியலை செய்து கொண்டிருப்பவர்கள் அப்பப்பொழுது அதிலே மண்ணெண்ணெயை ஊற்றி நெருப்பை பற்ற வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். இது தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆனால் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவர்கள், அது யார் ஆட்சி பீடத்தில் இருந்தாலும் சரி, மஹிந்த ராஜபக்சேவாக இருந்தாலும் சரி, மைத்திரியாக இருந்தாலும் சரி, ரணில் விக்ரமசிங்கேயாக இருந்தாலும் சரி, யார் ஆட்சி பீடத்தில் ஏறி இருந்தால் கூட அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள் நாங்கள் இரு மக்களையுமே சரிசமமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒற்றை குடியாட்சிக்குள் இரு இனங்கள் வாழ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. எங்களிடம் பாகுபாடு இல்லை. இதைத்தான் நாங்கள் சர்வதேசத்திடம் எடுத்து வைத்திருக்கிறோம் என்ற கருத்துக்களைத்தான் ஆட்சியாளர்கள் எடுத்து வைக்கிறார்கள். ஆனால் பள்ளிக்கூடங்கள், வேலை விடயங்கள் இவைகளிலெல்லாம் தமிழர்களுக்கு அந்த அங்கீகாரம் கொடுக்கப்படுகிறதா என்றால் இல்லை. யாழ் பல்கலைக்கழகத்தில் மாணவர் சேர்க்கையில் கூட வேறுபாடுகள் இருக்கிறது என்கின்ற செய்திகளை நாம் முன்பு கேள்விப்பட்டிருக்கின்றோம். எனவே தொடர்ச்சியாக இங்கு இருநிலை பயணம்தான் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இதை நாம் பல கட்டங்களில் பார்த்திருக்கின்றோம். தற்பொழுது இது சார்ந்த ஒரு நிகழ்வைத்தான் உங்கள் முன்னால் எடுத்து வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். இது ஒரு கற்பனை அல்ல, அல்லது நான் நேரடியாக சந்தித்த ஒரு நிகழ்வும் அல்ல. ஒரு இணையதளத்தில் ஒரு செய்தியை பார்த்தேன். அந்த செய்தியை பார்த்த பொழுது அதிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் மனதை சற்று வருடுதுவா, அதாவது மனதை சற்று கவ்வி இழுப்பது போன்று இருந்தது. பல மாற்றங்கள் உருவாகிவிட்டது என்று பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இலங்கை மண்ணில் இன்னும் தமிழர்களுக்கும் சிங்களர்களுக்கும் இடையே நெருடல்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதை தெள்ளத் தெளிவாக நம்மால் பார்க்க முடிகின்றது. அதனைத்தான் இந்த சம்பவம் எடுத்து வைக்கின்றது.
புலம்பெயர்ந்த தமிழர் ஒருவர், அவர் வெளிநாடுகளில் மிகவும் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு கொஞ்சம் பணங்களை சேர்க்கிறார். பணங்களை சேர்த்த அவருக்கு ஒரு மனதிற்குள் ஒரு அழுத்தம் அல்லது ஒரு எண்ணம் அல்லது ஒரு தேடல் அல்லது தான் நேசித்த மண்ணின் மீது அவருக்கு இருந்த ஈர்ப்பு. எனவே இலங்கையில் ஏதாவது நாம் ஒரு தொழில் செய்து நம் மண்ணில் நாம் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதற்கான முடிவை எடுக்கிறார். எடுத்துவிட்டு அவர் என்ன செய்கின்றார்? தென்னிலங்கையிலே ஒரு குறிப்பிட்ட பகுதியை தேர்ந்தெடுக்கின்றார். அந்த பகுதியிலே ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு ஒரு கடையை தேர்ந்தெடுக்கிறார். அந்த கடையை தேர்ந்தெடுத்து அதிலே தேநீர் விடுதி நடத்துவதற்கான ஒரு களத்தை எடுக்கிறார். இந்த தேநீர் வீதி விடுதியை அவர் நடத்துவதற்கு களம் அமைத்த பொழுதே அதற்கான அனுமதிகளை பெறுவதற்கு அவர் முயற்சித்த பொழுது பெரும் சிக்கல்களை சந்திக்கக்கூடிய களம் அவருக்கு அமைகிறது. ஆயினும் தொடர் முயற்சியில் அவர் தொடர்ந்து தன்னுடைய முயற்சியின் பயனாக அவர் அந்த சிக்கல்களை எல்லாம் உடைத்துவிட்டு அனுமதியை பெறக்கூடிய ஒரு களத்தை பெற்றுவிடுகிறார். அதன் பின்பு அவர் அந்த கடையை உருவாக்க வேண்டும். அந்த கடையை உருவாக்குவதற்கான முயற்சிகள் எடுக்கப்படுகின்ற பொழுது தடங்கல்கள் தொடர்ச்சியாக வருகின்றன. அந்த தடங்கல்கள் எதனை மையப்படுத்தி எழுதப்படுகிறது என்றால், ஒரு தமிழன் இங்கு வந்து கடை வைப்பதா என்கின்ற கேள்வி எழுப்பப்படுகிறது. எனவே அவருக்கு எதிர்ப்புகள் பதிவாகி கொண்டு இருக்கின்றன. என்னடா, நான் நேசித்த ஒரு மண், என்னுடைய சொந்த நாடு என்று நான் மனதிற்குள் நினைத்த ஒரு மண், இந்த மண்ணில் நான் சுதந்திரமாக ஒரு கடை வைப்பதற்கு கூட அனுமதி இல்லையா என்கின்ற ஏக்கம் அந்த புலம்பெயர்ந்த தமிழர் மனதில் எழும்புகிறது. ஆயினும் தான் நேசித்த இந்த மண்ணை மற்றவர்கள் எப்படி நினைக்கிறார்கள் என்று எனக்கு தெரியாது, ஆனால் இந்த மண்ணில் நான் பயணிக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த நெருக்கடிகளை நான் எதிர்கொண்டு பயணிப்பதுதான் சிறப்பு என்கின்ற அடிப்படையில் அதனை எதிர்கொண்டு அவர் பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுக்கின்றார். அந்த சூழல் அவருக்கு வெற்றியாக மாறுகின்றது. கடையை திறப்பதற்கான ஒரு களம் உருவாக்கப்படுகிறது. எல்லையில்லா மகிழ்ச்சி அவருக்கு. எப்படியோ மிகவும் சிரமப்பட்டு அனுமதி பெற்று இந்த கடையை நாம் திறப்பதற்கான ஒரு களத்தை எடுத்து விட்டோம், இதுவே பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று அவர் நினைத்து கொண்டு கடையை செயல்படுத்துவதற்கான களத்தை எடுக்கிறார். கடை இயங்க ஆரம்பிக்கின்றது. ஒரு இரண்டு மூன்று வாரங்கள் சென்ற நிலையில் அவருக்கு பல முனைகளிலிருந்து மிரட்டல்கள் வருகின்றன.
அந்த மிரட்டல்களை கொடுத்தவர் ஆட்சியாளர்களா அல்லது காவல்துறையா என்கின்ற களங்கள் இல்லை. சிங்களர்கள் அந்த மிரட்டல்களை கொடுக்கிறார்கள். என்ன சொல்லி அவர்கள் அந்த மிரட்டல்களை கொடுக்கிறார்கள் என்றால், எவ்வளவு தைரியம் இருந்தால் நீ தென்னிலங்கையில் வந்து நீ எங்களிடம் எங்கள் பகுதியில் வந்து ஒரு தமிழனான நீ கடையை வைப்பாய், உன்னை நாங்கள் இங்கிருந்து அடித்து விரட்டாமல் விடமாட்டோம், உன்னை கொன்று விடுவோம் என்று மிரட்டுகிறார்கள். உனக்கு கடை வைக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் யாழ் பகுதிக்கு ஓடிப்போ, அங்கு போய் நீ கடையை வைத்துக்கொள் என்று மிரட்டுகிறார்கள். ஆனால் இந்த மிரட்டல்களை மீறி அவர் கடையை நடத்துவதற்கான முயற்சிகளை எடுக்கின்றார். ஆனால் இவருடைய கடையில் சிங்களர்கள் பொருட்களை வாங்குவதை கூட தவிர்த்து விட்டார்கள் என்கின்றது அந்த பதிவு. எனவே கடையில் வியாபாரம் படுத்து விடுகிறது. ஒரு பக்கம் மிரட்டல், இன்னொரு பக்கம் நீ யாழ் பகுதிக்கு சென்று விடு என்கின்ற கருத்து, இவைகள் அனைத்துமே அந்த மனிதரை திக்கு முக்காட வைக்கிறது. எனவே தமிழன் என்கின்ற அடையாளத்தோடு இந்த தென்னிலங்கை பகுதியில் நம்மால் செயல்பட முடியாது என்ற ஒரு நிலைமை அவருக்கு புரிந்து விடுகிறது. எனவே தன்னுடைய கடையை அவர் இயக்கத்திலிருந்து அதை தவிர்த்து வைக்க வேண்டிய ஒரு களத்திற்கு தள்ளப்படுகின்றார். தற்பொழுது அந்த கடை இயங்குகிறதா? அந்த கடைக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டதா? அங்கு சிங்களர்கள் பொருட்களை வாங்குகிறார்களா? இந்த கேள்விகளுக்கான விடைகள் நமக்கு தெரியவில்லை. ஆனால் அந்த இணையதளத்தில் பதிவு செய்திருக்கக்கூடிய இந்த செய்தி நம் மனதில் பல விடயங்களை சிந்திக்க வைக்கிறது. இந்த மக்களுக்கு எதிரான ஒரு களத்தை, அதாவது தமிழர்களுக்கு எதிரான ஒரு களத்தை இந்த ஆட்சியாளர்கள் அல்லது இந்த சிங்களர்கள் இன்னும் மனதில் வைத்து கொண்டுதானே பயணிக்கிறார்கள் என்கின்ற எண்ணத்தை உருவாக்குகிறது. இதில் ஐநா மன்றத்தில் பேசுகின்ற பேச்சும் அங்கு எடுத்து வைக்கக்கூடிய செய்திகளும் நாங்கள் தமிழர்களை எங்கள் கண்ணின் மணி போல பார்க்கிறோம் என்று சொல்லக்கூடிய அந்த விளக்கங்களும் நம்மை வியக்க வைக்கிறது என்பதை விட இன்னும் வேதனைப்படத்தான் வைத்து கொண்டிருக்கிறது. இலங்கை மண் தமிழர்களுக்கான பூர்வீக மண் என்று குறிப்பிடுகின்ற அதே வேளையில் தமிழர்கள் அங்கு இன்னும் தங்களுடைய சுதந்திரத்தை அனுபவிக்கவில்லை என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.